தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர்கள் சங்கம் சார்பில் முதலமைச்சரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மாநிலம் தழுவிய உண்ணாவிரத போராட்டம் சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் மைதானம் அருகே நடைபெற்றது. சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர்கள் சங்க பொதுச் செயலாளர் ரவீந்திரநாத் மற்றும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் இதில் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களையும் எழுப்பினார்கள். தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள செவிலியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தை வேறு துறைக்கு மாற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை அவர்கள் அப்போது முன்வைத்தார்கள்.
தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் நிரப்பிடுக, நிரப்பிடுக. பாகுபாட்டை ஆண் பெண் பாகுபாட்டை ஆண் பெண் பெண் கட்டாயப்படுத்தாதே, கட்டாயப்படுத்தாதே. யூவின் ஆன்லைனுக்கு டேட்டா ஆபரேட்டரை பதிவமைத்து தமிழக முதல்வரை கேட்கலையா? நிரப்பிடுக. முதல்வரை கேட்கலையா?
முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி திட்டம் என்பது ஏற்கனவே வந்து சமூக நலத்துறையால் மேற்கொள்ளப்பட்டது. அந்த திட்டம் என்பது இப்போ பொது சுகாதாரத்துறையில் கிராம சுகாதார செவிலியர்கள் வந்து பெருமளவில் அந்த பணி பண்ணுவதனால இன்றைக்கி எண்பது சதவீதம் பார்த்திங்கன்னா அந்த பணிக்கே நாங்கள் வந்து செலவிட வேண்டியிருக்கு. முத்துலட்சுமி ரெட்டியை வேறு துறைக்கு கொடுக்கணும். அப்படி துறைக்கு கொடுக்கலையா எங்களுக்கு பிளாக் லெவலில் ஒரு எஸ்ஹெச்எனையும் ரெண்டு விஹெச்எனையும் அந்த பணிக்கு மாத்திரம் நியமனம் பண்ணணும். மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேலே காலி பண்ணிட்டு இருக்குது. ஆனால் வந்து இன்றைக்கி என்ன சொல்கிறாரு அமைச்சர்னா, கோர்ட்டில் கேஸ் இருக்குது. கோர்ட்டில் கேஸ் இருக்கிறது என்பது உண்மைதான், அதை நாங்கள் மறுக்கலை. ஆனால் அதற்கு ஏதாவது ஒரு முடிவு கொண்டு வரணும். எங்களுக்கு பதினைந்து அம்ச கோரிக்கையை ப முன்னிறுத்தி இந்த போராட்டம் நடக்குது. எங்களை உடனடியாக அரசாங்கம் அழைத்து பேசணும் என்ற ஒரு கோரிக்கையும் நாங்கள் வைக்கின்றோம்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் ஆர் கே பானு.